மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மகாத்மா காந்தியை உலக மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை என்ற ஆதங்கத்தையே பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படுத்தினார் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு எம்எல்ஏவுமான வானதி ஸ்ரீனிவாசன் பதிலடி கொடுத்துள்ளார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி ஏபிபி செய்தி நிறுவனத்திற்கு பிரதமர் மோடி பேட்டியளித்தார். அவர், மகாத்மா காந்தி மிகச்சிறந்த மனிதர், அவரை உலகிற்கு அறிமுகம் செய்யும் கடமையிலிருந்து நாம் தவறிவிட்டோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு ரிச்சர்ட் அட்டன்பர்க்கின் காந்தி திரைப்படம் வந்த பிறகே அவரை பற்றி உலகம் அறிந்து கொண்டது. அந்த படத்தையும் கூட இந்தியா எடுக்கவில்லை என பேசியிருந்தார். இதற்கு Congress உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்த நிலையில் வானதி ஸ்ரீனிவாசன் இதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி மீது பிரதமர் நரேந்திர மோடி பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டவர். காந்தி பிறந்த மண்ணில் பிறந்த மோடி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவரை பெருமிதத்துடன் நினைவு கூர்ந்துள்ளார். சனாதன தர்மத்தை பின்பற்றிய காந்தியையும் அவரது அகிம்சை கொள்கைகளையும் உலக மக்கள் அனைவரிடமும் கொண்டு சேர்க்கும் கடமையிலிருந்து இந்தியாவை அரை நூற்றாண்டுக்கும் மேலாக ஆட்சி செய்தவர்கள் தவறிவிட்டார்கள் என்ற ஆதங்கத்தையே பிரதமர் மோடி வெளிப்படுத்தினார். ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற அனைவரும் Congress கட்சியில் இருந்து போராடினோம். சுதந்திரம் கிடைத்துவிட்டது. இனி நமக்குள் தேர்தல் நடத்தி அரசை தேர்வு செய்ய வேண்டும். எனவே Congress கட்சியை கலைக்க வேண்டும் என்ற முடிவில் மகாத்மா காந்தி இருந்தார். காந்தி மட்டும் இருந்திருந்தால் நேரு, இந்திரா, ராஜீவ், சோனியா, ராகுல் என்று Congress ஒரு குடும்பத்தின் சொத்தாகி இருக்காது. நேரு குடும்ப தலைவர்களை தவிர காந்தி உள்ளிட்ட மற்ற தலைவர்களை இருட்டடிப்பு செய்த Congress கட்சிக்கு அவர் குறித்து பேச எந்த தகுதியும் இல்லை. மகாத்மா மண்ணில் பிறந்த பிரதமர் மோடியை பற்றி நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். இதில் Congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் திசை திருப்பும் முயற்சிகள் எடுபடாது என்று வானதி ஸ்ரீனிவாசன் எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி கொடுத்துள்ளார்.